ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓவுலேஷன் முடிஞ்ச 4 நாள்லேயே நமக்கு ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் இருக்குமா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் எப்போது ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா 14 DPO, அதாவது ஓவுலேஷன் முடிஞ்ச 14 நாள் கழித்து தான் இது ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஆனால் ஒரு சிலருக்கு ஏர்லியாகவே வந்து அந்த ப்ரெக்னென்சிக்கான சைன்ஸ் இருக்கலாம். ஸோ ஆஃப்டர் சக்ஸஸ்ஃபுல் கன்செப்ஷன், அதாவது கன்செப்ஷன்னா என்ன நமக்கு தெரிஞ்சது தான். கருமுட்டையும் உயிரணுவும் சேர்ந்து ஃபெர்டிலைஸ் ஆகிறது தான் நம்ம கன்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளோட ஃபெர்டைல் விண்டோ வந்து ஒவ்வொரு மாதத்துக்கும் 6 நாள் இருக்கும் இல்லையா? அதாவது ஓவுலேஷனுக்கு 4 நாள் முன்னாடி ஓவுலேஷன் நாள், அதுக்கப்புறம் ஓவுலேஷன் நடந்த மறுநாள், இந்த நாட்கள் தான் நம்ம ஃபெர்டைல் விண்டோ அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த 4 நாளுக்கு அப்புறம், அதாவது இந்த ஃபெர்டைல் விண்டோவில் நம்ம சேர்ந்துருந்ததுக்கப்புறம் கருமுட்டையும் ஸ்பெர்மும் ஒன்றா சேர்ந்துருச்சு அப்படின்னா அந்த உருவான கரு வந்து ஜைகோட்டாக ஃபார்ம் ஆகும். அதுக்கு பேர் வந்து ஜைகோட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜைகோட் வந்து ஃபலோப்பியன் டியூப் இருக்கு இல்லையா, அந்த டியூப் வழியாக கீழே இறங்கி யூட்ரைனோட, அதாவது கர்ப்பப்பையோட சுவரில் பதியத்துக்காக ட்ராவல் பண்ணும், இம்ப்ளான்டேஷனுக்காக வரும். ஸோ இந்த ஜேர்னிக்கு எவ்வளோ டைம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6லேருந்து 12 நாள் வரைக்கும் ஆகலாம். ஸோ நம்ம இப்போ தான் ஓவுலேஷன் முடிஞ்சு 4 நாள் ஆயிருக்கு அப்படின்னா இன்னும் வந்து இம்ப்ளான்டேஷன் நடந்திருக்காது. ஸோ நமக்கு வந்து ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் இந்த டைமில் வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ நம்ம 4 DPOவில் நம்ம பாடியில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம பாடி வந்து ப்ரெக்னென்சிக்காக ப்ரிப்பேர் ஆகிறதுனால ஹார்மோன் சேஞ்சஸ்லாம் நடக்கும். ஸோ இந்த எக்கும் ஸ்பெர்மும் மீட் ஆகி ஜைகோட்டாக மாறினதுக்கப்புறம் அந்த ஜைகோட் வந்து ஃபலோப்பியன் டியூப் வழியாக யூட்ரஸ்க்கு வந்து ட்ராவல் ஆகி வரும். இந்த இம்ப்ளான்டேஷன் நடக்கிறது எந்த டைமில் நடக்கும்? 6லேருந்து 12 நாளுக்குள்ளே இம்ப்ளான்டேஷன் நடக்கும். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம பாடியில் வந்து ஹார்மோன் சேஞ்சஸ் நிறையா இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த உருவான கரு வந்து வளர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அதனால் அந்த நம்ம கர்ப்பத்தை சப்போர்ட் பண்ணுறதுக்கான ப்ரெக்னன்சி ஹார்மோன்ஸ் ப்ரொஜெஸ்ட்ரான், ஈஸ்ட்ரோஜன் வந்து உற்பத்தியாக ஆரம்பிச்சிருக்கும். ஸோ நம்ம 4 DPOவில் பார்த்தீங்க அப்படின்னா ஹார்மோன் வந்து அதாவது ப்ரெக்னன்சினால ஹார்மோன் வந்து நமக்கு ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கும். சப்போஸ் நம்ம கன்செப்ஷன் நடந்திருந்தது அப்படின்னா ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் இம்ப்ளான்டேஷன் இன்னும் நடக்காததுனால நமக்கு வந்து இப்போது நம்ம டெஸ்ட் எடுத்தாலுமே நமக்கு நெகட்டிவாக தான் வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படின்ற ஹார்மோன் வந்து ஓவுலேஷன் முடிஞ்சதுலேருந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பித்து நம்ம பீரியட் நடக்கிற வரைக்குமே ஹையில் தான் இருக்கும், பீக் லெவலில் தான் இருக்கும்.
ஸோ ஓவுலேஷன் நடந்ததுக்கப்புறம், அதாவது கன்செப்ஷன் நடந்துருச்சு அப்படின்னா நம்ம ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனோட லெவல் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். சப்போஸ் கன்செப்ஷன் நடக்கலை அப்படின்னா அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து குறைஞ்சிரும். ஈஸ்ட்ரோஜன்ற ஹார்மோனும் ப்ரொஜெஸ்ட்ரான் கூடவே சேர்ந்து இந்த ரெண்டாவது ஃபேஸில், அதாவது ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வர நாட்களில் அதிகமாக தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து சப்போஸ் பேபி ஃபார்மாக இருந்தது அப்படின்னா அதை சப்போர்ட் பண்ணுறதுக்காக இந்த ரெண்டு ஹார்மோனும் ஹைலேயே தான் இருக்கும். நம்ம ப்ரெக்னன்சியோட தேர்ட் ட்ரைமிஸ்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, கடைசி 3 மாதங்கள், அந்த 3 மாதத்தில் இந்த ஹார்மோன் லெவல் தான் பீக்கில் இருக்கும். இந்த ஹார்மோன்னால தான் நமக்கு வாமிட்டிங், குமட்டல் இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் நமக்கு இருக்கிறது. ஸோ 4 நாளில் நமக்கு, அதாவது 4 days past ovulation, ovulation முடிஞ்ச 4 நாட்களில் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இம்ப்ளான்டேஷன் இந்த டைமில் நடந்திருக்காது. ஏற்கனவே பார்த்த மாதிரி இம்ப்ளான்டேஷன் வந்து 6லேருந்து 12 நாளில் தான் நடக்கும். ஸோ ஹெச்சிஜி அப்படின்ற ஹார்மோன் வந்து இந்த 4 டிபிஓவில் நம்ம உடம்புக்குள்ளே இன்னும் வந்திருக்காது, சுரக்க ஆரம்பிச்சிருக்காது. ஸோ இயர்லி ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது குமட்டல், வாமிட் வர்றது, அடிவயிறு வலி இருக்கிறது, அதுக்கப்புறம் பேக் பெயின் இருக்கிறது, ஸ்பாட்டிங் இருக்கிறது, இதெல்லாமே இயர்லி ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸ். ஆனால் இந்த சிம்டம்ஸ்லாம் ஓவுலேஷன் முடிஞ்ச அந்த 4 DPOவில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா இது வந்து ஏர்லி ஸ்டேஜ், இம்ப்ளான்டேஷன் இன்னும் நடந்திருக்காது. ஸோ நம்ம ப்ரெக்னன்சி டெஸ்ட் எப்போ எடுத்து பார்க்கணும் அப்படின்னா பெஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா நம்ம பீரியட் டிலே ஆன 1 or 2 டேஸ்க்கு அப்புறம் தான் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் நமக்கு அக்யூரேட்டான ரிசல்ட் கிடைக்கும். அந்த இம்ப்ளான்டேஷனுக்கு அப்புறம் தான் ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து உற்பத்தி ஆகிறதுனால அந்த ஹெச்சிஜி டபுள் ஆகிறதுக்கான, அதாவது அதிகமாகிறதுக்கான டைம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா தான் கிட்டில் டிடெக்ட் பண்ணி நமக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படின்னு சொல்லி காமிக்கும். ஸோ 4 டிபிஓவில் வர சிம்டம்ஸ் வந்து எனக்கு வந்து ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு சிலர் நினச்சிங்க அப்படின்னா அது வந்து ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் கிடையாது. ஓவுலேஷன் நடந்ததுக்கான ஒரு சிம்டம்ஸாக இருக்கலாம், இல்லைனா ஹார்மோன் சேஞ்சஸ்க்கான சிம்டம்ஸாக இருக்கலாம். ஸோ இப்போ வந்து 4 டிபிஓவில் ஒரு சிலர் டெஸ்ட் பண்ணி பார்க்குறீங்க, நெகட்டிவாக வருது, ஆனாலும் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வந்துச்சுன்னா எஸ், கண்டிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக ஆக வாய்ப்பு இருக்குது. 4 டிபிஓவில் வந்து இப்போ தான் கன்செப்ஷன் நடந்து 3 நாள் அல்லது 4 நாள் ஆயிருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ், இம்ப்ளான்டேஷன் நடக்காததுனால நமக்கு வந்து ஹெச்சிஜி ஹார்மோன் வந்திருக்காது, ஆல்ரெடி நம்ம சொன்னது தான். ஸோ இந்த டைமில் நமக்கு நெகட்டிவ் வந்தாலும் இம்ப்ளான்டேஷன் நடந்திருக்கு, அந்த உருவான கரு வந்து இம்ப்ளான்டேஷன் ஆச்சு அப்படின்னா ஸோ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த நெகட்டிவான டெஸ்ட் வந்து பாசிட்டிவாக மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஓகேவா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருக்கோம், ஒரு சம்மரியாக பார்க்கலாம் அப்படின்னா என்னென்ன என்னென்ன பாயிண்ட்ஸ் பார்த்துருக்கோம். ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் வந்து 4 DPOவில் நமக்கு இருக்குமா, 4 DPOவில் வர சிம்டம்ஸ் எல்லாம் ப்ரெக்னென்சி சிம்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் கிடையாது. ஏன்னா இம்ப்ளான்டேஷன் இன்னும் நடக்கலை. ஸோ நம்ம பாடியில் HCG இன்னும் ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கலை. அந்த HCG hormone தான் ப்ரெக்னென்சியை கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஹார்மோன். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குமட்டல், அதுக்கப்புறம் பிரெஸ்ட் பெயின் இருக்கும், அடி வயிறு வலி இருக்கும். இதெல்லாமே வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது, ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் நினச்சி கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. ஸோ நமக்கு வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து 4 DPOவில் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நெகட்டிவ் வந்ததுன்னா கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் பீரியட் டிலே ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு பாசிட்டிவாக வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணுறதுக்கான கரெக்டான டைம் வந்து உங்கள் பீரியட் டிலே ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி செக் பண்ணுறது தான். அப்போ தான் நமக்கு அக்யூரேட்டான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you.